அப்படியே திரும்ப இப்படி. ஆ ஓகே. திரும்பி பாரு, மேலே பாரு அப்படியே. ஆ அவ்வளோதான், போதும். போய்ட்டு நம்ம மீன் அமிலம் தயாரிக்க போகிறோம். அதுக்கு மீன் கழிவு கிட்டத்தட்ட ஒரு 10 கிலோ, 10-11 கிலோ வந்ததுங்க. அடுத்து நாட்டு சர்க்கரை ஒரு 10 கிலோ. இப்போ ரெண்டையும் ஒன்றா கலந்து உள்ளே வச்சு டைட் பண்ண போகிறோம், மூட போகிறேன். இப்போ நல்லா கொட்டியாச்சு. கொட்டி நாம் இப்போ கலக்க போகிறோம். இந்த வீடியோ எடுப்பா, அப்படியே கண்டினியூ எடு, கை மறைக்காத. கட் பண்ணிடா. நல்லா கலக்குப்பா. பாரி, நீ கலக்கு, நல்லா மிக்ஸ் பண்ணு. இது போல் நல்லா கலந்து விடணும். இதில் 10 கிலோ நாட்டு சர்க்கரையும் 10 கிலோ மீன் கழிவும் இருக்குதுங்க. இதில் இன்னும் நல்லா மிக்ஸ் பண்ணுப்பா. பஞ்சாமிர்தம் மாதிரி இருக்குது. சாப்பிட்றியாடா ஒரு ஆயிரத்தை கீழே சிந்தாத. ஆ ஓகே. இப்போ இந்த கலவையில் பார்த்தீங்கன்னா ஒரு 10 கிலோ மீன் கழிவு இருக்குது. அதே மாதிரி ஒரு 10 கிலோ நாட்டு சர்க்கரை இருக்குது. நல்லா கலந்தாச்சு. இப்போ பாருங்கள், இந்த பஞ்சாமிர்தம் மாதிரி இருக்குது. ஓகே, இப்போ அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம், காற்று போகாமல் டைட் பண்ணி வைக்க போகிறோம். இதுக்கப்புறம் குறைஞ்சபட்சம் 20 நாள் 21 நாள் வரைக்கும் திறக்கவே கூடாது. டைட்டாக மூடுமா. பாரு, நல்லா அமுக்கு. ஏய் ப்ரெஷ் நல்லா திரும்புங்க அப்படியே பா சொல்லிட்டு. ஆ திரும்ப. ஆ ஓகே, திரும்ப அப்படி. அவ்வளோதான்.